அனைவருக்கும் வணக்கம். அதிகாரம் ஐம்பத்தி எட்டு, கண்ணோட்டம். குறள் ஐநூற்றி எழுபத்தி ஒன்று. கண்ணோட்டம் என்னும் கழிபெரும் காரிகை உண்மையான் உண்டு இவ்வுலகு. இதன் பொருள், அன்பும் இரக்கமும் இணைந்த கண்ணோட்டம் என்று சொல்லப்படும் மிகச்சிறந்த அழகு இருக்கும் காரணத்தால்தான் இந்த உலகம் அழியாமல் இருக்கின்றது. குறள் ஐநூற்றி எழுபத்தி இரண்டு. கண்ணோட்டத்துள்ளது உலகியல் அஃதிலார் உண்மை நிலக்குப் பொறை. இதன் பொருள், உலக வாழ்க்கை அருள் நோக்கால் இயங்குகிறது. அருள் நோக்கம் இல்லாதவர் உண்மையில் நிலத்திற்கு சுமையே. குறள் ஐநூற்றி எழுபத்தி மூன்று. பண் என்னாம் பாடற்கு இயைபின்றேல் கண் என்னாம் கண்ணோட்டம் இல்லாத கண். இதன் பொருள், பாடலுக்கு ஏற்ப இசை அமையாவிட்டால் என்ன பயன்? அதுபோல அருள் நோக்கு இல்லாத கண்ணால் யாருக்கு என்ன பயன்? குறள் ஐநூற்றி எழுபத்தி நான்கு. உளபோல் முகத்தெவன் செய்யும் அளவினால் கண்ணோட்டம் இல்லாத கண். இதன் பொருள், அருள் நோக்கம் இல்லாத கண்கள் முகத்திலே இருப்பது போல தோன்றினாலும் அதனால் என்ன பயன்? குறள் ஐநூற்றி எழுபத்தி ஐந்து. கண்ணிற்கு அணிகலம் கண்ணோட்டம் அஃதின்றேல் புண் என்று உணரப்படும். இதன் பொருள், கண்ணுக்கு அணிகலன் அருள் நோக்க பார்வை. அந்த அருள் நோக்கு இல்லாத கண்கள் வெறும் புண்களே.
குறள் ஐநூற்றி எழுபத்தி ஆறு. மண்ணோடு இயைந்த மரத்தனையர் கண்ணோடு இயைந்து கண்ணோடாதவர். இதன் பொருள், கண்ணிருந்தும் அருள் நோக்கம் இல்லாதவர் மண்ணோடு பொருந்தியுள்ள மரத்தை போன்றவர்கள் ஆவர். குறள் ஐநூற்றி எழுபத்தி ஏழு. கண்ணோட்டம் இல்லவர் கண்ணிலர் கண்ணுடையார் கண்ணோட்டம் இன்மையும் இல். இதன் பொருள், கண்ணோட்டம் இல்லாதவர் கண் இல்லாதவரே ஆவர். கண்ணுடையவர் அருள் நோக்கம் இல்லாமல் இருக்க மாட்டார்கள். குறள் ஐநூற்றி எழுபத்தி எட்டு. கருமம் சிதையாமல் கண்ணோட வல்லார்க்கு உரிமை உடைத்து இவ்வுலகு. இதன் பொருள், தம் தொழிலுக்கு கெடுதல் ஏற்படாமல் எவரிடமும் அருள் நோக்கோடு நடந்து கொள்ள வல்லவனுக்கு இவ்வுலகமே உரிமை உடையதாகும். குறள் ஐநூற்றி எழுபத்தி ஒன்பது. ஒருத்தாற்றும் பண்பினார் கண்ணும் கண்ணோடி பொறுத்தாற்றும் பண்பே தலை. இதன் பொருள், தமக்கு துன்பம் கொடுக்கும் தன்மையுள்ளவரிடத்திலும் அருள் நோக்கம் உடையவராக இருந்து அவர்தம் பிழையை பொறுக்கும் பண்பே சிறந்தது. குறள் ஐநூற்றி எண்பது. பெயக்கண்டும் நஞ்சுண்டு அமைவர் நயத்தக்க நாகரிகம் வேண்டுபவர். இதன் பொருள், நாகரிகம் என்னும் உயர்ந்த பண்புடையவர்கள் பழகியவர் தமக்கு நஞ்சு கொடுத்தாலும் அதை உண்டு அமைவர். அதிகாரம் ஐம்பத்தி ஒன்பது. ஒற்றாடல். குறள் ஐநூற்றி எண்பத்தி ஒன்று. ஒற்றும் உரை சான்ற நூலும் இவை இரண்டும் தெற்றென்க மன்னவன் கண். இதன் பொருள், ஒற்று புகழ் அமைந்த நீதி நூல் என்னும் இவை இரண்டையும் அரசன் தன்னுடைய கண்களாக கொள்ள வேண்டும்.
குறள் ஐநூற்றி எண்பத்தி இரண்டு. எல்லார்க்கும் எல்லாம் நிகழ்பவை எஞ்ஞான்றும் வல்லறிதல் வேந்தன் தொழில். இதன் பொருள், எல்லாருக்கும் நிகழ்கின்ற எல்லாவற்றையும் எல்லா காலத்திலும் மிகவும் விரைவாக ஒற்றர் மூலம் அறிந்து கொள்ளுதல் வேந்தனுக்கு உரிய தொழிலாகும். குறள் ஐநூற்றி எண்பத்தி மூன்று. ஒற்றினான் ஒற்றி பொருள் தெரியா மன்னவன் கொற்றம் கொளக்கிடந்தது இல். இதன் பொருள், ஒற்றர்களால் உளவறிந்து செய்திகளை அறிய முடியாத அரசனுக்கு வெற்றி பெறக்கூடிய வாய்ப்பில்லை. குறள் ஐநூற்றி எண்பத்தி நான்கு. வினை செய்வார் தம் சுற்றம் வேண்டாதார் என்றாங்கு அனைவரையும் ஆராய்வது ஒற்று. இதன் பொருள், தமக்கு பணி செய்பவர்கள், சுற்றத்தார், பகைவர் என்று கூறப்படும் எல்லாரையும் ஆராய்வதே ஒற்றரின் தொழிலாகும். குறள் ஐநூற்றி எண்பத்தி ஐந்து. கடா உருவொடு கண்ணஞ்சாது யாண்டும் உகாமை வல்லதே ஒற்று. இதன் பொருள், பிறர் சந்தேகப்படாதவாறு மாறு வேடத்தில் தோன்றுதலும், அப்படி சந்தேகப்பட்டு பார்ப்பவர்களுக்கு பயப்படாமலும், எவ்விடத்திலும் மனதில் உள்ளதை வெளிப்படுத்தாமலும் இருக்க வல்லவனே ஒற்றன் ஆவான். குறள் ஐநூற்றி எண்பத்தி ஆறு. துறந்தார் படிவத்தராகி இறந்தாராய்ந்து என் செய்யினும் சோர்விலது ஒற்று. இதன் பொருள், துறவியர் வேடத்தில் செல்ல முடியாத இடங்களுக்கும் சென்று அனைத்தையும் ஆராய்ந்து அங்கே பிடிபட்டால் பிடித்தவர் என்ன செய்தாலும் ரகசியத்தை சொல்லாதவரே ஒற்றர்.
குறள் ஐநூற்றி எண்பத்தி ஏழு. மறைந்தவை கேட்கவற்றாகி அறிந்தவை ஐயப்பாடு இல்லதே ஒற்று. இதன் பொருள், பிறரால் மறைக்கப்பட்டவற்றை கேட்டறியும் ஆற்றல் கொண்டவராய் தான் அறிந்தவற்றில் எத்தகைய சந்தேகமும் இல்லாதவராய் இருப்பவரே ஒற்றர். குறள் ஐநூற்றி எண்பத்தி எட்டு. ஒற்றொற்றி தந்த பொருளையும் மற்றுமோர் ஒற்றினால் ஒற்றிக் கொளல். இதன் பொருள், ஓர் ஒற்றர் கொண்டு வந்த செய்தியை மற்றோர் ஒற்றர் தரும் செய்தியோடு சரிபார்த்து உண்மை அறிய வேண்டும். குறள் ஐநூற்றி எண்பத்தி ஒன்பது. ஒற்றொற்று உணராமை ஆள்க உடன் மூவர் சொற்றொக்க தேறப்படும். இதன் பொருள், ஒற்று பார்க்க அனுப்பும்போது ஒருவரை மற்றொருவர் அறியாமல் பார்த்து கொள்ள வேண்டும். மூன்று ஒற்றர்கள் சொல்வது ஒத்திருந்தால் அதனை உண்மையெனக் கொள்ளலாம். குறள் ஐநூற்றி தொண்ணூறு. சிறப்பரிய ஒற்றின்கண் செய்யற்க செய்யின் புறப்படுத்தான் ஆகும் மறை. இதன் பொருள், அனைவருக்கும் தெரியும்படி ஒற்றனுக்கு சிறப்பு செய்யக்கூடாது. அப்படி செய்தால் மறைத்து வைக்கப்பட வேண்டியதை தானே வெளிப்படுத்தியதைப் போலாகும். அதிகாரம் அறுபது. ஊக்கமுடைமை. குறள் ஐநூற்றி தொண்ணூற்றி ஒன்று. உடையர் எனப்படுவது ஊக்கம், அஃதில்லார் உடையது உடையரோ மற்று. இதன் பொருள், ஒருவர் பெற்றிருக்கின்றார் என்று சொல்லத்தக்க சிறப்புடையது ஊக்கம் ஆகும். ஊக்கம் இல்லாதவர் வேறு எதை பெற்றிருந்தாலும் அதை உடையவராக ஆக மாட்டார். குறள் ஐநூற்றி தொண்ணூற்றி இரண்டு. உள்ளம் உடைமை உடைமை பொருளுடைமை நில்லாது நீங்கிவிடும். இதன் பொருள், ஒருவர்க்கு ஊக்கமுடைமையே நிலையான உடைமையாகும். மற்ற பொருளுடைமையோ நிலைத்திராமல் நீங்கிவிடுவதாகும்.
குறள் ஐநூற்றி தொண்ணூற்றி மூன்று. ஆக்கம் இழந்தேமென்று அல்லாவார் ஊக்கம் ஒரு வந்தம் கைத்துடையார். இதன் பொருள், ஊக்கத்தை உறுதியாக கொண்டிருப்பவர்கள் தாம் செல்வம் இழந்தபோதும் இழந்தோமே என்று நினைத்து வருந்த மாட்டார்கள். குறள் ஐநூற்றி தொண்ணூற்றி நான்கு. ஆக்கம் அதர்வினாய் செல்லும் அசைவிலா ஊக்கம் உடையான் உழை. இதன் பொருள், தளராத ஊக்கம் உள்ளவனிடம் செல்வமானது தானே வழிகேட்டுச் செல்லும். குறள் ஐநூற்றி தொண்ணூற்றி ஐந்து. வெள்ளத்தனைய மலர் நீட்டம் மாந்தர்தம் உள்ளத்தனையது உயர்வு. இதன் பொருள், தண்ணீரின் அளவுக்கு தக்கபடி மலர் தண்டின் நீளம் அமையும். அதுபோல் மக்களின் ஊக்கத்திற்கு தக்கபடி உயர்வு கிடைக்கும். குறள் ஐநூற்றி தொண்ணூற்றி ஆறு. உள்ளுவது எல்லாம் உயர் உள்ளல், மற்றது தள்ளினும் தள்ளாமை நீர்த்து. இதன் பொருள், நினைப்பதெல்லாம் உயர்ந்தவையாக இருக்க வேண்டும். அது உடனே கிடைக்காமல் போனாலும் அந்த எண்ணத்தை விட்டுவிட வேண்டாம். குறள் ஐநூற்றி தொண்ணூற்றி ஏழு. சிதைவிடத்து ஒல்கார் உரவோர் புதை அம்பின் பட்டுப்பாடு ஊன்றும் களிறு. இதன் பொருள், உடல் முழுவதும் அம்புகள் துளைத்த போதும் புண்பட்ட யானை தன் பெருமையை நிலைநிறுத்தும். அதுபோல் ஊக்கம் உடையவர் அழிவு வந்தவிடத்திலும் தளரமாட்டார். குறள் ஐநூற்றி தொண்ணூற்றி எட்டு. உள்ளம் இலாதவர் எய்தார் உலகத்து வள்ளியம் என்னும் செருக்கு. இதன் பொருள், ஊக்கம் இல்லாதவர் இவ்வுலகில் பெரிய வள்ளல் நான் என்று தம்மைத்தான் எண்ணி பெருமைப்பட்டு கொள்ள வழியே இல்லை.
குறள் ஐநூற்றி தொண்ணூற்றி ஒன்பது. பரியது கூர்ங்கோட்டது ஆயினும் யானை வெறும் புலித்தாக்குறின். இதன் பொருள், பெரிய உடலையும் கூர்மையான கொம்பினையும் யானை கொண்டிருந்தாலும் புலி தாக்கினால் யானை அஞ்சி நடுங்கும். குறள் அறுநூறு. உரம் ஒருவர்க்கு உள்ள வெறுக்கை அஃதில்லார் மரம் மக்கள் ஆதலே வேறு. இதன் பொருள், ஒருவனுக்கு வலிமையானது ஊக்கமே. அந்த ஊக்கம் இல்லாதவர் உருவத்தால் மக்கள் போல தோன்றினாலும் மரங்களை போன்றவரே. நன்றி.